ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த ப்ளவுஸோட பின் துண்டு பகுதி தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். நார்மல் ப்ளவுஸுக்கு பின் துண்டு பகுதியில் பட்டி மடித்து தைக்கணும் அப்படின்னா எவ்வளோ துணி விடணும்? இந்த பட்டி மடித்து தைக்கிறதுக்கு குறைவான அளவில் பட்டி மடித்து தைக்கக்கூடாது, உயரமான பகுதியாகவும் பட்டி வந்து மடித்து தைக்கக்கூடாது. சரியான அளவில் பொருத்தமான அகலத்தில் தான் பட்டி மடித்து தைக்கணும். அப்போ அந்த பட்டி மடித்து தைக்கிறதுக்கு சரியான அளவில் தைக்கணும் அப்படின்னா எவ்வளோ உயரம் விடணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ரெண்டு இன்ச்சு விடணும். ஓகேங்களா? இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு. இப்போ நார்மல் ப்ளவுஸுக்கு பட்டி மடித்து தைக்கணும் அல்லது லைனிங் ப்ளவுஸுக்கு பட்டி மடித்து தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு இன்ச்சு ஹைட் வந்து தையலுக்காக விடணும். பின்கழுத்து உயரம் அவங்கவுங்க போடக்கூடிய விருப்பத்தை பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? நார்மல் அளவுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எட்டு டு எட்டரை இன்ச்சு, அதுக்கு மேலே இறக்கமாக போடுறாங்க அப்படின்னா ஒன்பது டு ஒன்பதரை இன்ச்சு, அதுக்கு மேலே இறக்கமாக போடுறாங்க அப்படின்னா பத்து டு பதினோரு இன்ச்சு வரைக்கும் எடுத்துக்கலாம். Thank you.